நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் அஜய், பிரியா நீ போன்ல என்ன சொன்னாங்க?
அவங்க அழுதுட்டு இருந்தாங்க.
அழுதுட்டு இருந்தாங்களா? உன்ன நினைச்சா?
எப்படியாவது மீட் பண்ணி ஆகணும்.
அக்கா, நீங்க இந்த வீட்டை விட்டு போக தான் போறீங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல தானே இருக்க போறோம். அந்த Ashwin வீட்ல இருக்கிறவங்க யாராவது உங்ககிட்ட தப்பா நடந்தாங்க, உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. நான் உடனே எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். உண்மையை சொல்லணும்னா நானும் அத்தை மட்டுமே போதும். ஆனா உங்களுக்காக வேணும்னா ஹாப்பியும் கூட்டிட்டு வரேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க மகாராணி அம்மா?
ஒரு விஷயம் சொல்லவாக்கா, இவங்க கூப்பிட்டாலும் ஞாபகம் வருது. என் மனசுல ஒரு டவுட் இருக்கு.
என்னது?
அக்கா, நீங்க எதுக்கு இப்படி வருத்தப்படுறீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க இருந்து போயிடுவேன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்களா? இல்ல 12 மணிக்கு அஜய பார்க்க முடியாதுன்னு வருத்தப்படுறீங்களா?
Shruti,
நான் இப்ப வந்துடுறேன்க்கா.
Okay. Yeah, that will be fine. Right.
Come come, சீக்கிரம் வா. சீக்கிரம்.
கேகே, நீ என்ன பண்ற?
ஏய், சீக்கிரம் வாயா.
ஏன்?
என்னையா நீ? இங்க உன்னை யாரும் பார்க்க போறதில்ல, சீக்கிரம் வா. ஓகே லிசன், பிரியாவை மீட் பண்றதுக்கு பிளான் பண்ணணும்ல, அதுக்கான இடம் அதுல இதுதான், புரியுதா?
ஓ
அப்புறம் அஜய், ரிமெம்பர், யாரையும் எதுவும் கேட்க கூடாது. ஓகே?
ஓகே.
ஹே வாவன், நீ எப்ப எங்க வந்த? Don't worry, it's okay, it's okay. இங்கேயே உட்காரலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஒன் திங், எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியமான வேலை. ஓகே?
இங்க பாரு கேகே, நான் பிரியாவை பார்க்கறதுக்கு நான் போகக்கூடாது.
ஓய்
இல்ல, அத்தையும் பாட்டியும்.
ஓ ஜெய், இந்த அத்தா பாட்டிய பார்த்து ஏன் இப்படி பயப்படுற? ரிமெம்பர், காதலிக்கிறவங்களுக்கு பயமே இருக்க கூடாது.
சரியா சொன்னீங்க.
தப்பா சொன்னான்னு யார் சொன்னா? சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காத. ரிமெம்பர், அது வேற ஏதோ டைலாக். ஓகே, நான் சொல்றத மட்டும் கேட்டா போதும். கோமாளியா இருக்கிறவன் சோறு சாப்பிட முடியாது.
ஐயோ கேகே, ஆக்சுவலி அது கோமாளி இல்ல, அது
என்ன?
Forget it.
Okay,
C, அவங்களுடைய ஃபீலிங்ஸை நான் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா அஜய், பிரியாணியோட ஃபீலிங்ஸ நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? இன்னும் என்ன யோசிக்கிற? எல்லாத்தையுமே மறந்துரு, ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணு. இப்ப பொடியா தங்கமே போ, வெற்றி உனதே.
Yes, I should. You are right, I should.
Yes, go for it.
அண்ணா, நான் போகணும்ல அண்ணா?
ஆமா, போகணும்னு நினைச்சா நீ தாராளமா போயிட்டு வரலாம்.
அதேதான்டா.
அண்ணா, அப்படின்னா
No no no
please அண்ணா, நீங்க கூட வாங்கண்ணா.
no no Ajay, I'm sorry, நான் அந்த இடத்துக்கு வர மாட்டேன். அப்புறம் எதுக்கு இன்னொருத்தவங்களோட தானே, நீ தனியாவே போலாமே.
நான் தனியா கூட போகலாண்ணா, ஆனா கூட ஒருத்தர் இருந்தா எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட் கிடைக்கும்ல. அது வந்து ரூல்ஸை மீறும்போது கூட ஒருத்தர் இருந்தா சப்போர்ட்டா இருக்கும்ண்ணே. ப்ளீஸ் வாங்கண்ணே.
I'm sorry Ajay, என்னால் வர முடியாது.
ஹலோ, don't worry Ajay, நீ வரி பண்ணிக்காத. என்கிட்ட ஒரு பெர்ஃபெக்ட்டான பிளான் இருக்கு. Listen, listen to me. அத்தை உன்கிட்ட அண்ணிய மீட் பண்ண கூடாதுன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இதுல ப்ராப்ளம் என்ன இருக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதேதான், இதுல யாரோட ஃபீலிங்ஸும் ஹர்ட் ஆக போறதில்ல. Okay, listen to the plan. நேரா பிரியாணி வீட்டுக்கு போய் அங்க கல்லை எடுத்து இத இப்படி போட்டுரு.
ஓகே.
அப்ப டப்புனு சத்தம் வரும். அதை கேட்டு பிரியாணி வெளியில வருவாங்க. அப்படியே உங்களுக்குள்ள காதலும் மலரும். All the matter over.
ஸ்ருதியும் பிரியாவும் ஒரே ரூம்ல தூங்குவாங்க. ஆனால் I'm damn sure Shruti தான் முதல்ல வருவா.
அட, இது அதை விட நல்ல விஷயம். இதுல என்ன ப்ராப்ளம்?
இல்லை இல்லை கேகே, இந்த பிளானை பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
Okay okay okay, don't worry. என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்கு. Listen to me, okay? நீ பிரியாணியோட வீட்டுக்கு போய் வீட்டுக்கு வெளியில ரெண்டு பொம்மை போட்டுரு.
பாமா?
ஆ, பாம். தீபாவளிக்கு யூஸ் பண்ணுவாங்களே கிராக்கர்ஸ். Boom boom. ஆ, அதுல இருந்து நிறைய சத்தம் வரும். அப்புறம் அண்ணியோட தூக்கம் கலைஞ்சி அவங்க மெதுவா வெளியில வருவாங்க. அப்படியே நீ திருட்டுத்தனமா உள்ள போய் பூனை மாதிரி பிரியாணிய பாரு.
Yeah, is right. சத்தம் எப்படி வருதுன்றதை தெரிஞ்சுக்க எல்லாரும் வருவாங்க. ஆனால் பிரியா வரமாட்டா. அவளுக்கு தான் காதே கேட்காதுல்ல.
ஓவன், சும்மா அங்க உட்காந்துக்கிட்டு எங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காம உனக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சா சொல்லலாம்ல.
அஜய், நீ நேராக அவங்க வீட்டுக்கு போ. எல்லாருக்கும் நியூ இயர் விஷ் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி அவளுக்கும் விஷ் பண்ணிட்டு வந்துரு.
ஓகே.
ஓவன், இது ரொம்ப போரிங்கான அன்ரோமாண்டிக்கான பிளான். ஓகே?
ப்ராக்டிக்கல் பிளான். இது ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை.
No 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 no, forget Ajay, forget him. நான் Shruti கிட்ட ஹெல்ப் கேக்குறேன். எப்பவுமே Shruti கிட்ட நிறைய பிளானும் ஐடியாஸும் இருக்கும். என்ன கரெக்டா?
அப்சல்யூட்லி.
எஸ், ஆ
இத பத்தி நம்ம முதல்ல யோசிச்சிருக்கலாமே. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு Shruti கிளியரா சொல்லுவாங்க.
எக்ஸாக்ட்லி.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணா மட்டும் போதும்.
நீ Shruti கிட்ட ஐடியா கேட்க போறியா?
ஆ,
All the best.
அவ கிடக்குறான். Just forget him, don't worry. நம்ம நேரா போறோம், Shruti கிட்ட ஹெல்ப் கேக்குறோம். ஓகே? மாட்டிக்கிச்சு.
அஜய்,
2 minutes. அக்கா வரேன்.
Shruti.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, நாளைக்கு எப்படியாவது என் முன்னாடி வந்து என்னோட நெக்ஸ்ட் இயரை கெடுக்க போறேன்.
இல்ல, அப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. இன்னைக்கு நான் வீட்டுல தான் இருக்க போறேன், வெளியில போகவே மாட்டேன். அதுவும் அவர் முன்னாடி போக மாட்டேன். அம்மா தாயே, 12 மணிக்கு அந்த Ashwin முகத்தை மட்டும் நான் நிச்சயமா பார்க்கவே கூடாது.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா? ஏ Shruti, இங்க பாரு, என்ன புலம்பிக்கிட்டே இருக்க நீ?
அத்தை, கிரிஷ் என்ன சொன்னார்னு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு நம்ம யார் முகத்தை பாக்குறோமோ வாழ்நாள் முழுக்க. ஹலோ.
ஹலோ Shruti.
நீங்களா?
யாருமா Shruti, யார் பேசுறா?
அத்தை, எப்போ நீங்க நினைக்கிறவர் தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. கிரிஷ் தான் ஃபோன் பண்ணிருக்காரு.
அவன் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையன். புது வருஷத்துக்கான வாழ்த்துக்களை முதல்ல சொல்லு.
ஹலோ, சொல்லுங்க கிரிஷ். நானும் அத்தையும் உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ ரியலி? உண்மையாவா சொல்றீங்க?
அத்தை கிட்ட நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, நம்ம ராத்திரி 12 மணிக்கு யார் முகத்தை பாக்குறோமோ லைஃப் லாங் அவங்க கூட தான் சேர்ந்து இருப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படித்தானே?
ஆ Oh, of course, of course, Shruti. Of course. <sighs> I have to make sure இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு நான் Shruti யோட மூஞ்சி தான் பார்க்கணும். எஸ். ஆனா அஜய்
இன்னைக்கு ராத்திரியா?
ஆமா, அந்த நேரம் எங்க இருப்பீங்க? ராணியம்மா வீட்டுல விருந்து வைக்க போறாங்க, அதனால என்ன வேணுமோ அதை முதல்லயே சொல்லிடுங்க. ஓ சாரி, இவர் எங்க வீட்டுல இருக்க போறாரு? பிரியாவை மீட் பண்றதுக்கான பிளானை எப்பவோ போட்டு வச்சிருப்பாரு.
அஜய், இவர் சொல்றது நீ கேட்கவே கேட்காத. நம்ம வீட்ல இருக்கிறதுலயே ரொம்ப ஒழுக்கமான நல்ல பையன் இவன் தான். எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்றவன். ஒன்னு தெரியுமா அஜய், எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பாட்டி இப்படி எல்லாம் சந்திக்கிறது நல்லது இல்லைன்னு இவர்கிட்ட சொன்னாங்க. ஆனா எங்க கேட்டாரு? ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி என்ன பார்க்க வந்துருவாரு. அப்புறம் ஒரு தடவை ஜன்னல் உள்ள வந்து பைப் வழியா உள்ள வந்தாரு. ஆமா,
இவரு பைப் வழியாவா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா பைப் வழியா ஏறி ஜன்னல் வழியா உள்ள வந்தாரு, அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ரூல்ஸ் எல்லாம் இருக்கிறது அதை நம்ம மீறதுக்காக தான்.
என் கிருஷ்ணரோட முகத்தை நான் பார்க்கணும், அதுதான் என்னோட ஒரே ஒரு ஆசை.
அப்படின்னா நீங்க உட்காந்து பாத்துக்கிட்டே இருங்க. ஆ கிரிஷ் சொல்லுங்க. Hello Krish.
Done Shruti, done.
என்ன
See you, bye.
என்னாச்சு இவருக்கு? எதுக்கு ஃபோன் பண்ணாரு? எதுக்கு போனை வச்சாரு?
That's great. Yes. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு நான் ஸ்ருதியோட வீட்டுக்கு போவேன். நிச்சயம் போவேன், நிச்சயம். அப்ப அஜய் என்ன பண்ணுவான்? அஜய் கூட சேர்ந்து நான் எப்படி போறது? ஏதாவது ஒரு கோல்மால் பண்ணியே தீரணும்.
இங்க பாருங்க ராணியம்மா, காதல்ல இதெல்லாம் ரொம்ப சகஜம்தான். என்ன ரூல்ஸ், என்ன ரெகுலேஷன்ஸ்
அஜய், இவர் சொல்ற எதையும் நீ கேட்காத. சரி இது சொல்லு, உனக்கு சாப்பிடறதுக்கு என்ன வேணும்? அஜய், அஜய், அஜய். அட கடவுளே, இந்த வீட்ல இருக்கிற பசங்களை என்ன பைத்தியக்காரியாக்காம விட மாட்டாங்க. சரிங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஸ்விம்மிங் பூல் சைடுல லைட்டிங்ஸ் போடணும்.
எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு ராணியம்மா. கேண்டில் லைட்ஸ் அப்புறம் குட்டி லைட்ஸ்க்கு நடுவுல உட்காந்து நம்ம புது வருஷத்தை வரவேற்க போறோம். I am very happy.
இந்த வருஷம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ராணியம்மா. அற்புதமான சர்ப்ரைஸ். இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்க போகுது. என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே எதுவும் புரியாது.
Jet lag. Oven, எனக்கு ஜெட் லேக் வந்திருக்கு. You know, நான் ஃபாரின்ல இருந்து வரவங்களுக்கு இதெல்லாம் சகஜம் தானே.
ஆனா முத நாள் தான் ஆகும். நீங்க வந்து 4 days ஆச்சே.
எக்ஸாக்ட்லி. ஓவன், உனக்கு தெரியும்ல, சிட்னிங்கிறது 4 hours ஃபார்வர்ட்ல இருக்கு.
5 hours over.
Oven, பார்த்தல, என் மூளை கூட கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய மாட்டேங்குது. You know, நான் எப்ப வந்தேனோ அப்பத்துல இருந்து எல்லாரும், நீ, அஜய் எல்லாரும் பயங்கரமா குரட்டை விடுறீங்க. இதுல நான் எங்க தூங்குறது சொல்லுங்க? ஆனா நான் மட்டும் புரட்டி புரட்டி படுக்கிறேன், புரட்டிக்கிட்டே இருக்கேன்.
புரட்ரியா?
என்ன சொல்றான்?
எனக்கும் புரியல.
டாசிங் அண்ட் டர்னிங் பா, டாசிங் அண்ட் டர்னிங். முதல்ல இப்படி புரட்டுறேன், அப்புறம் இப்படி புரட்டுறேன், புரட்டிக்கிட்டே இருக்கேன்.
புரண்டு படுக்கிறியா?
ஓ, புரண்டு படுக்கிறியா?
அந்த கன்றாவிதான் புரண்டு புரண்டு படுக்கிறேன். எனிவேஸ், இப்ப நான் தூங்கி ஆகணும். தலை ரொம்ப வலிக்குது, ஜெட் லேக்.
ஆனா கேகே, பட் நான் இப்ப பிரியாவை பார்க்கறதுக்கு நான் யார் கூட போறது? அண்ணா, இப்ப நிச்சயமா நீங்க என் கூட வந்துதான் ஆகணும்ண்ணே.
No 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 Ajay, no.
இல்ல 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 அஜய், நீ அங்க போறது உனக்கு அவ்வளவு நல்லதில்ல, சொன்னா கேளு.
ஆனா ஏன்?
தலை வலிக்குதே. அஜய், நான் என்ன சொல்ல போறேன்னா, நீ பிரியாவை மீட் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்கல்ல, அதனால நம்ம அவங்களுக்கு மிதப்ப கொடுக்கணும். Please understand.
என்னது?
மிதப்பு தானே?
அது மதிப்பு.
அதேதான். எனிவேஸ் காய்ஸ், எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, நான் தூங்க போறேன். Okay, bye. ஓ
ஹே கேகே பிரதர், அப்போ பிரியாவ?
ஓ ஓ அஜய், புரிஞ்சுக்கோ, இதுல என்ன இருக்கு? லிசன், கொஞ்ச நாள உங்க ரெண்டு பேரோட கல்யாணம் நடக்க போகுது. ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கு அடுத்ததா வர வருஷத்துல நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கோங்க. இதுல என்ன இருக்கு? எந்த பிரச்சனையும் இருக்காது. It will be fine. Okay?
இப்போ நீ ஃபைனா தானே இருக்க? 15 செகண்ட்ஸுக்கு முன்னாடி ஜெட்லாகுன்னு சொன்ன.
ஓ போவினோ, இந்த ஜெட்லாக் இருக்கே, ஆன் அண்ட் ஆஃபா இருக்கு, வருது போகுது.
உன்னோட பிளான் முழுக்க ஜெட்லாக் ஆயிடுச்சு.
இவ்வளோ நாளா நீ நல்லா தானே இருந்த?
Oh, Owen, oh no, இந்த ஜெட்டாக் இருக்கே, I told you na, இது திடீர்னு ஆன் ஆகுது, திடீர்னு ஆஃப் ஆயிடுது. ஓவன் ப்ளீஸ், இப்போ எனக்கு ரெஸ்ட் கண்டிப்பா தேவை. ஸோ ப்ளீஸ் கொஞ்ச நேரம் leave me alone.
ம்.
Up. I hope you don't mind. Thank you Owen. Yes, இதத்தான் சொல்லுவாங்க, ஒரே கல்லுல ரெண்டு பலாப்பழம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாருங்கக்கா, நான் திரும்பவும் ஜிலேபி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்னாச்சு Shruti? திரும்பவும் ஏதாவது பிரச்சனையா என்ன?
அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை இந்த Ashwin சொன்னது உண்மையாயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது? 12 மணிக்கு அந்த Ashwin முன்னாடி நான் தெரியாம போய் நின்னேன்னா என்னோட வருஷம் ஃபுல்லா வீணா போயிடும்க்கா. அது மட்டும் இல்லாம என்னால அந்த Ashwin முகத்தை திரும்ப பார்க்கவே முடியாது. அவரு முழு நம்பிக்கையோட சொன்னாரு, நிச்சயமா Shruti நீ தப்பு பண்ணுவேன்னு வேற அவர் சொன்னாரு. இல்ல இல்ல, இப்படி நடக்க கூடாது, நான் நடக்கவும் விட மாட்டேன்.
Shruti, வர வர நீ ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ற. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு அவங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வர போறாங்க சொல்லு? நீ எப்படி அஸ்வினை பார்க்க முடியும்?
பிரச்சனையும் அந்த அஸ்வினும் எப்படி வருவாங்க எப்ப வருவாங்கன்னு சொல்லவே முடியாது. எப்படியாவது நான் கேர்ஃபுல்லா இருந்தாகணும். இன்னைக்கு நான் வீட்டுக்குள்ளதான் இருக்க போறேன். இந்த ஜிலேபிய பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே நியூ இயர் விஷயம் சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ளதாக்கா இருப்பேன். என்ன நடந்தாலும் வீட்டை விட்டு வரவே மாட்டேன். நான் இப்ப வந்துடுறேன்.
யாராலையும் சொல்ல முடியாது யார் அதிகமா வெயிட் பண்றாங்கன்னு. இந்த மெழுகுவத்தி மேட்சஸ்க்காகவா இல்ல நான் உனக்காகவா? ஆமா ஹரிபிரசாத், போங்க, போய் பாயாசம் ரெடியான பாத்துட்டு வாங்க. சீக்கிரம் போங்க.
சரிங்க சார்.
என்னங்க நீங்க யார் முன்னாடி என்ன பேசணும்னே தெரியல.
ஏதோ பேசணும்னு நினைச்சேன் பேசுனேன், இதுக்கே நீ இவ்வளவு ஃபீல் பண்ற? ஆனா என் மனசுக்குள்ள என்னென்ன தோணுது தெரியுமா?
நான் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சுவேன். அதான் நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்க.
நீ சொல்லிட்ட, நான் சொல்லல, அவ்வளவுதான். ஆனா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ராணியம்மா.
என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, சாப்பாடெல்லாம் கொண்டு வரதுக்கு நீ உள்ள போவேல, அப்ப நான் உன்னை மிஸ் பண்ணுவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த ஹரிபிரசாத்துக்கும் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துரு. இன்னைக்கு ராத்திரி நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் தனியா இருக்கணும். என்ன புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி வரேன்.
உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் ராணியம்மா. புது வருஷம், ஆனா கடைசி வருஷம்.